இந்த பொங்கலுக்கு நல்லா மொறு மொறுன்னு முறுக்கு எப்படி சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப்பு பச்சரிசி மாவு, அரை கப்பு கடலை மாவு, ஒரு ஸ்பூன் எள்ளு. கருப்பு எள்ளு இருந்தால் சேர்த்துக்கோங்க, என்கிட்ட வெள்ளை எள்ளு தான் இருக்குது. கழுவி சேர்த்துக்கோங்க. ஓமம் ஒரு 1/4 ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன். இந்த முறுக்குக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேன். வெண்ணெய் ஒரு அரை ஸ்பூன். இது எல்லாம் சேர்ந்து பிசைஞ்சுக்கலாம். எல்லாம் நல்லா கலந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் காய்ச்சி வச்சுருக்கோம், அதையும் இது கூட ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்குவோம். இந்த சூடான எண்ணெய் சேர்க்கறனால முறுக்கு மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வரும். அதுக்காக தான் இந்த சூடான எண்ணெய் சேர்க்குறது. கை பொறுக்கிற சூடு வந்ததும் இதெல்லாமே நல்லா கலந்து விட்டுரும். அதுக்குன்னு உடனே கைகளை வச்சு கிளறிடாதீங்க. கொஞ்சம் நேரம் கழித்து இந்த மாதிரி எல்லாம் ஒன்று சேர கலந்து விட்டுருங்க. இப்படி பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் இந்த எண்ணெய் படும். இப்போ இந்தளவு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துக்குவோம். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கோங்க. இந்தளவு முறுக்கு மாவு இந்தளவு இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் தண்ணியாகவும் இல்லாமல் இது போல் பிசைஞ்சு எடுத்துக்கணும். முறுக்கு பிழிய வரும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டு இப்போ எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். முறுக்கு புளியிற அச்சில் நான் இன்றைக்கி 3 கன்று வச்ச அச்சு எடுத்துருக்கேன். அதில் இதை போட்டு பிழிஞ்சிடலாம். இப்போ லைட் எண்ணெயை தடவிட்டு இப்போ இதில் சுற்றி எடுத்துக்கலாம். இப்படி பிழிஞ்சோம்னா வந்துட்டு உதிராமல் வரணும். இப்படி பிழிஞ்சு எடுத்துக்குவோம். இன்னொரு கரண்டி எடுத்து அதுலேயும் ஆயில் தடவிட்டேன். இப்போ ஸ்டார் வச்சு வைக்க போகிறேன்.
இப்போ ஸ்டார் அச்சு புழிஞ்சாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு கொஞ்சோண்டு மாவு போடுவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமாக வச்சுக்கோங்க. போட்ட பிறகு இப்படி திருப்பி போட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமும் நல்லா வெந்த பிறகு எடுத்துக்கலாம். இந்த பபுள்ஸ் வந்து அடங்கிரும், அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட முறுக்கு இந்த சலசலப்பு சத்தம் அடங்கிருச்சு. இப்போ முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான முறுக்கு. எண்ணெயை நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ முறுக்கெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம சூப்பராக முறுக்கு ரெடி பண்ணியாச்சு. நல்லா மொறு மொறு முறுக்கு தயாராகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.